ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்களுக்கு கெவின் ராஜாங்கம். பிளாக் பண்ணுறதுல பல ரகம் இருக்குது, 1000 காரணங்கள் இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம். இந்த பிளாக் பண்ணுறது அப்படிங்கிறது ஏஜ் வைஸ் மாறும், புரிஞ்சிக்கிற தன்மையை வச்சு மாறும். சும்மா இந்த டீனேஜில் இருக்கிறவங்க, இந்த காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, இதுங்கெல்லாம் பண்ணுற அந்த பிளாக்கிங் அப்படிங்கிறது சும்மா அப்போ பண்ணுறது, அப்புறம் எடுத்து விட்டுறது, அப்படி ஒரு விளையாட்டாக போயிட்டுருக்கும். தேவைப்படும் போது வருவாங்க, தேவையில்லாதப்ப பிளாக் பண்ணிடுவாங்க. அல்லது ஒரு சின்ன சின்ன சண்டை போட்டு பிளாக் பண்ணி தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக்கிறதுக்காக அப்படி ஒரு பிளாக் பண்ணுவாங்க. எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க ஐயோ அவங்க பேசாமல் போயிடுவாங்களே, பிளாக் பண்ணிடுவாங்களே, அப்போ அவங்கள வந்து கூல் பண்ணணும், சந்தோஷப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடந்துக்குவாங்க. அப்போ அந்த மாதிரி நடந்துக்கிறவங்களும் இந்த பிளாக்கிங் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போனோம் அப்படின்னா அதை கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிறவங்க உண்மையிலேயே சண்டை போடுவாங்க, வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக பிளாக் பண்ணுவாங்க. 1-2 டைம் மன்னிச்சிருவாங்க, திரும்ப எடுத்து விட்டு திரும்பவும் பேசுவாங்க. அது கொஞ்ச நாள் தொடரும். அப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு தப்பு நடக்கும், திரும்பவும் பிளாக் பண்ணிட்டு நிரந்தரமாக போயிடுவாங்க. இப்படி சில பேருக்கு நடக்கும். இன்னும் சில பேருக்கு நல்லாவே பேசுவாங்க, பழகுவாங்க, ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிறதுக்காக நல்லாவே பேசுவாங்க. ஒருத்தர்கிட்ட அதே மாதிரி தொடர்புகள் இன்னொருத்தர்கிட்டையும் அவங்க இருக்கும், இன்னொருத்தரோடும் ஒரு பழக்கத்தில் இருப்பாங்க. அங்கே தெரியாமல் இங்கேயும், இங்கே தெரியாமல் அங்கேயும் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிளாக்கிங் பண்ணுவாங்க, அன்பிளாக் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு விளையாட்டாக அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு சில வயசுகளில் இது பொருந்தும்னாலும் இந்த விஷயங்கள் எல்லா வயசுக்கும் பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷன் பொறுத்த விஷயம். உங்களை சார்ந்தவங்க எதுக்காக பிளாக் பண்றாங்க, உங்களுக்குள்ள நடந்த பிரச்சனை என்ன, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காம நடந்தது, எந்தெந்த விஷயங்கள் நீங்க சந்தேகப்படும்படியா நடந்தது, எந்தெந்த விஷயங்களுக்காக அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க உறவில் இருக்கிற, உங்க காதலில் இருக்கிற அந்த விஷயங்களை பொறுத்து தான் நீங்க முடிவு பண்ண முடியும். ஸோ பிளாக்கிங் அப்படிங்கிறது எல்லாரும் எல்லாரையும் பண்றது தான். சில பேர் நிரந்தரமாக பிளாக் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க வேண்டாம், இந்த தொல்லை இல்லை, வேறொரு வாழ்க்கையில போறவங்க, நிம்மதியா இருக்கணும்னு கூட நினைக்கிறவங்க. சும்மா லவ்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு டைம் பாஸ் மாதிரி, ஒரு பாசிங் கிளவுடு மாதிரி, முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எதுக்கு அது அப்படின்னு நினைக்கிறவங்க நிரந்தரமாகவே பிளாக் பண்ணிட்டு அப்புறம் அப்புறம் அவங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி பிளாக்கிங்கில் பல கேட்டகரிஸ் இருக்குது, பல ரகங்கள் இருக்குது. உங்களுடைய காதலை பொறுத்து, நீங்கள் காதலிக்கிற உங்களுடைய ஆட்களினுடைய மெச்சூர்டை பொறுத்து, யோசிக்கிற தன்மையை பொறுத்து அந்த பிளாக்கிங் அமையும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளை வேணான்னு ஒருத்தவங்க பிளாக் பண்ணுறாங்க. ஒன்று நல்லவங்க பிளாக் பண்ண மாட்டாங்க. இவங்க பிளாக் பண்ணுறாங்கன்னா ஒன்று நம்மளை ஏமாத்திட்டு இன்னும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு அர்த்தம், நமக்கு தெரியாமல் ஒன்று செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அல்லது நம்மளை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க பிளாக் பண்ணி அன்பிளாக் பண்ணி நம்மளை அவங்க வழிக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு அர்த்தமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளை பிடிக்கலன்னு சொன்னவங்க தான் பிளாக் பண்ணுறாங்க, நம்மளை விட்டு விலக நினைக்கிறவங்க பிளாக் பண்ணுறாங்க. அவங்கள பிடிச்சி நம்ம ஏன் தொங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா யார் பிளாக் பண்ணாலும் எதை பற்றியுமே கண்டுக்காம உங்கள் லைஃப்பை பார்த்துக்கிட்டு நீங்கள் போவீங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பார்த்துக்கிட்டு நீங்கள் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு சபாஷ் சொல்லிக்கோங்க உங்களுக்கு. இல்லை அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க, ஏன் பண்ணாங்க எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியாமலேயே குழப்பத்திலேயே நாட்கள் போயிட்டு இருக்கு, லைஃபே வேஸ்டாக போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் மாறணும், நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறதும் நீங்கள் யோசிக்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் லவ்வும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.